நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோ பதிவில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளை பார்த்து நிறைய பேர் நிறைய கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. எப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகள் இவ்வளோ பூக்கள், அதே மாதிரி மலர்கள், தளிர்கள், மொட்டுக்கள் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ பதிவு தான் நான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூணு பிளான்ட்டோட வியூஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். மூணு செடிகளில் எந்த செடி வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா பார்க்குறக்கு அழகாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டிப்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ரோஜா செடிகளுக்கு எளிய முறையில் வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு டிப் பார்க்குறது என்ன அப்படின்னா, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வாரத்தில் ஒரு தடவை வந்து கண்டிப்பாக வந்து காய்கறி வேஸ்டேஜ் வந்து தொடர்ச்சியாக வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேங்க. இந்த காய்கறி வேஸ்டேஜ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, பழங்கள், காய்கறி தோல்கள் இந்த எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அடித்து செடிகளுக்கு வந்து நான் உரமாக வந்து கொடுத்துட்ருப்பேன். அடுத்த ஃபர்டிலைசர் பார்த்தீங்க அப்படின்னா, டெய்லி நான் வந்து அரிசி கழிஞ்ச தண்ணி வந்து தொடர்ச்சியாக வந்து ஊற்றிக்கிட்டே இருப்பேங்க. அரிசி கழிஞ்ச தண்ணி காலையில் ஊற்றுவேன். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மல் வாட்டர் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதை வந்து நான் தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்ருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வெங்காயத்தோட தோலை வந்து ஊற வச்சு அது நல்லா ரெண்டு நாள் ஆனதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த வெங்காயத்தோட தோலை மட்டும் வடிகட்டிட்டு அந்த தண்ணி வந்து நான் தொடர்ச்சியாக வந்து செடிகளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே வருவேங்க. இந்த மூணு டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இல்லை இது இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாச்சும் பயன்படுத்த அப்படின்னா, முட்டையோட ஓடு இருக்குங்களா, அந்த முட்டையோட ஓடை வந்து தண்ணியில் அலாசிட்டு நல்லா வந்து காய வச்சுட்டு அதை வந்து பவுட்ரு பண்ணி நீங்கள் டெய்லி அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஸ்பூன் மட்டும் கொடுக்கலாம். இல்லைன்னா வாரத்தில் ஒரு தடவை வந்து ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளரும். எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரியே நிறைய மொட்டுக்கள், நிறைய பூக்கள், தளிர்கள் வந்து அருமையாக வளருங்க. இந்த டிப்ஸ் தான் நான் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி வளர்ந்தது அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Selfcare Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வேற ஒரு பதிவோட மீண்டும் வந்து சந்திக்கலாம்.